டேய், நமக்கு துரோகி யாரு எதிரி யாருன்னு தெரியும். ஆனால் எதிரியும் துரோகியும் விட ஆபத்தானவர்கள். அந்த துரோகியும் எதிரியும் தற்காத்து நிற்கிறான் பாரா நம் இனம் சார்ந்தவன், அவன் தாண்டா பேராபத்தானவன். குறுக்க குறுக்க ஓடுறான்டா, வெட்ட ஓங்கும் போது குறுக்க வந்துடுறான்டா. ஆத்தாடி சின்னத்தா மகன்ல, ஆத்தாடி பெரியம்மா மகன்ல, ஆத்தாடி சித்தப்பாவில, இதிலே தாண்டா நம்ம இது. இனிமே அந்த பாவம் பார்க்க கூடாதுடா, ஏறி அடிச்சிட வேண்டியதுதான். கொண்ட கொள்கைக்கு லட்சியத்துக்கு எதிராக பெத்த தாய் தந்தரே வந்தாலும் நமக்கு எதிரிதான். இங்கே போர், லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர், சண்டை. தமிழ் தேசிய இனத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை, உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா, இதாண்டா சண்டை. வாடுறா. சாதாரண அரசியலாடா நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டில் எவனாவது எதிர்கொண்டு அப்புறங்கள்டா. சும்மா என்ன சொல்லிட்டே இருக்கேன்னு நீயே பயந்துருவா, என்னையா இந்த வருத்து வராப்ல அப்படின்னு. கொலை வெறியில் இருக்கேன் நான். தம்பி, எல்லா வேதனைக்கும் ஒரே மருந்து தான், சாதனை தான். இதைத்தான் அறிவாசானல் அம்பேத்கர் எல்லா துன்பப்பூட்டுக்கும் ஒரே சாவிதாண்டா ஆட்சி அதிகாரம் டப்ல. அதிகாரத்தை பிடி, பிறகு அடி. இதை உள்வாங்கிக் கொண்டு களத்தில் நிக்கணும். நம்ம நிலங்கெங்கும் புதகுழிதான், நிலமெங்கும் புதகுழிதான், நிலமெங்கும் எலும்பு கூடுகள் தான். ஆனால் இவர்களைப் போல நாம் விட்டு விட்டு போக முடியாது இல்லையா? இவர்களைப் போல மறந்து கடந்து நடந்து போக முடியாது இல்லையா? முடியாது இல்லையா?